என் புள்ள 8 வயசு புள்ள, 13 வருஷம் கழிச்சு பிறந்தான் என் புள்ள.
ம்.
இன்னைக்கு வந்து உனக்கு யாருப்பா ரொம்ப பிடிக்கும்? நடிகனா பார்த்தா, ரசிகனா பார்த்தா எனக்கு விஜய் சாரை பிடிக்கும். என்னோட கட்சி ரீதியா பார்த்தாக்கா நானா விருப்பப்படுறவங்களுக்கு நான் என்னவோ நான் அதை நான் போடுவேன். 8 வயசு குழந்தை சொல்றான்.
ம். ஓ!
அப்ப வந்து பப்ளிக் தெரியாது சார். விஜய்க்கு வந்து அனுபவம் இல்லைன்னு தான் சார் சொல்ல முடியும்.
இல்ல.
அந்த அனுபவத்தோட நீ உள்ளவா.
ஆ. நான் 300 கோடி சம்பளத்த விட்டுட்டு தானே வந்திருக்கேன் மக்களுக்காக உழைக்கன்னு சொல்றாரே.
ஆமா, பாவம் 300 கோடியை விட்டுட்டு டெய்லி வந்து வீடு வீடா வந்து ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் தட்டி கதவு தட்டி கொடுத்துட்டு போறாரு.
ம். ஆ. ஓ!
இவனை யார் சார் இறக்க சொன்னது?
ம்.
நான் கேட்கறேன், 300 கோடி இழந்துட்டேன், 300 அதே குழந்தை மாதிரி பேசிட்டு இருக்கிறேன். உனக்கு யாருன்னா வர சொன்னாங்களா?
ம்.
அசிங்க வெக்கமா இல்ல? அதே நீ பேசக்கூடாது ஜனங்க மதியில.
ஓ! ஆ.
300 கோடியை விட்டுட்டு வந்துட்டேன் நான் எப்படி நீ என்ன எதிர்பார்க்கற? ஆட்சின்றது அப்புறம் ஜனங்க மத்தியில வா, எதிர்கட்சியா உக்காரு, ஒரு தலைவரா உக்காரு.
ம். ஓ!
தலைவரா நீ இன்னும் வரல, தலகணத்துல இப்ப தெரியாது.
சாரு. இப்போ 2026 ஆட்சி பிடிப்பாரா அவரு விஜய்?
அதான் உண்மை. 100% முடியாது சார்.
முடியாது.
எல்லாரும் 50ன்னுவாங்க, 50% வருவார், 40% வருவார், 95% வருவாருன்னுவாங்க.
ஆ.
100% வர முடியாது சார்.
இதுக்கு என்ன காரணம்?
சார் அனுபவம் இல்லை சார்.
ம்.
அடுத்தவனை கை காட்டி குற்றச்சாட்டு வைக்காத. நீ உள்ள வந்துட்டு என்ன பண்ண போற? அதுதான் ஜனங்க ஆசைப்படுறாங்க, அதை தான் கேட்கறாங்க.
ம்.
அதை நீ ஒன்னும் சொல்லவே இல்லையே. எம்ஜிஆருக்கு இல்லாதது, ஜெயலலிதாக்கா இல்லாதது, நீ என்ன பண்ண போற? எம்ஜிஆர் பண்ணாத நலத்திட்டம் கிடையாது, ஜெயலலிதா பண்ணாத நலத்திட்டம் கிடையாது. இப்போ ஸ்டாலின் ஐயா 75 வருஷ காலமா பண்ணிட்டு இருக்கிற அதை முன்னோக்கி நீ எதுவும் பண்ண போறது கிடையாது.